ஆயிடுச்சு. 99 அப்போ ஒரு தகவல் என்னென்னா, வீரப்பன் வந்து இது பங்களாபுதூர் ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருந்துச்சு. அந்த தகவலை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு கோம்பிங் ஆப்ரேஷன் செட் பண்ணோம். முதல்ல அந்த இடத்த பார்த்துட்டு வரதுக்காக நான் 2 டீம் அனுப்பிச்சேன். இந்த இடத்துல ஏதோ யாரோ வேட்டையாளுக வந்துட்டு போன மாதிரி சொல்கிறாங்க, இல்லை ஒரு சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த இடத்துல வந்து யாரோ தங்கிட்டு போன மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். ஸோ ஒரு டீம் போனாங்க. போய் பார்த்துட்டு, ஆமாம் யாரோ வேட்டைக்காரங்க தங்கிட்டு போயிருக்காங்க, அது வீரப்பன் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. விசாரிச்செல்லாம் பார்த்தோம், அப்படி இவ்வளோ தகவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்புறம் இன்னொரு டீம் அனுப்பிச்சேன். அந்த டீம் போயிட்டு வந்தோம், அவங்களும் வந்து வீரப்பன் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட், எதுக்கும் நம்ம வந்து ஒரு கோம்பிங் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.